விவசாய நண்பர்கள், மல்லிகை தோட்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வைக்கக்குள்ள 4 அடிக்கு 3 அடின்னு இந்த மாதிரி கேப் விட்டு வைக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, காத்தோட்டம் நல்லா இருந்தால் தான் மல்லிகை செடி பெருசாக இருக்கக்குள்ள நல்லா மகசூல் கிடைக்கும். நம்ம செடி வைக்கக்குள்ள செடி வந்து நல்ல செடியாக பார்த்து வைக்கணும். அது எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, செடியோட வேர் வந்து பால் நிறத்தில், அதாவது ரொம்ப தூய்மையாக வெள்ளை கலரில் இருந்ததுன்னா இளஞ்செடியாக இருக்கும். அது வந்து மகசூல் குறைவாக வரும். அதே நம்ம பாக்கு கலரில், அதாவது தென்னை மரம் கலரில் ஏதாவது வேர் இருந்தது, நல்லா பழைய வேராக இருக்கும், அது வந்து நல்லா காப்பு வைக்கும், மகசூல் அதிகமாக வரும். அதனால நம்ம செடி வைக்கக்குள்ள அதை பார்த்து வைக்கணும். செடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வேர்ப்புழு அடிக்காமல் இருக்கிறதுக்கு காப்பர் வந்து நனைச்சி வச்சோம்னா நல்லாயிருக்கும். அடியில் வந்து எருவு கொட்டலாம். நல்லா வந்து தண்ணி வந்து நிறைய இருக்கக்கூடாது. நாம் தண்ணி கட்டினா தான் நல்லா கட்டணும். தண்ணியை வந்து அப்பப்போ வாங்கி விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி வைக்கக்குள்ள தான் செடி வந்து நல்லா இருக்கும். செடி வந்து களைக்கொல்லியை வந்து அடிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து செதுக்கிட்டே இருக்கணும், களையை எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து செடி ஃப்ரீயாக வரும். செடி நம்ம வச்ச மாதிரியே ஒரு 3 மாதம் இருந்தால் தான் செடி வந்து வளர்ச்சி அதிகமாக வரும். செடி வளர்ச்சி வந்த மட்டும்தான் நம்ம வேர்ப்புழுவா இல்லை இது மாதிரி இருக்கிறத நம்ம பார்த்து பார்த்து மருந்து போட்டுகிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு 15 நாள்லேருந்து துளிர் விட ஆரம்பித்ததுன்னா நம்ம வந்து செம்பேனா இல்லை வால்பேனா இல்லை கூண்டு புழுகா விழுதான்னு நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நம்ம அதை பார்த்துட்டு இருந்தோம்னா தான் செடி வளர்ச்சி வரும். இல்லையா கூண்டு புழுகு வந்தாலும் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், வால்பேன் வந்தாலும் ஸ்ப்ரே பண்ணணும். அந்த நோய் செம்பேன் விழுந்தாலும் இது இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இளஞ்செடியில் நம்ம செடி வச்ச செடியில் விழுற இது. அதுக்கு உண்டானதை வந்து அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. நன்றி.